ஆனந்த வாழ்வு தரும் ஆனி திருமஞ்சனம். மும்மூர்த்திகளில் ஒருவரும் சைவ சமயத்தின் முதன்மை கடவுளுமாகிய சிவபெருமானின் மற்றொரு தோற்றமே கூத்தன், அதாவது நடராஜர் திருக்கோலமாகும். நடராஜரின் தோற்றம் ஒற்றைக்காலை தூக்கி நின்று ஆடும் ஆடலரசன் நிலையாகும். அனைத்து சிவாலயங்களிலும் அருள்பாலிக்கும் நடராஜருக்கு ஆண்டுக்கு 6 முறை சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. ஆனி உத்திரம், மார்கழி திருவாதிரை, சித்திரை திருவோணம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மாசி சதுர்த்தசி ஆகிய 6 முறை மகா அபிஷேகம் செய்யப்படுகிறது. இதில் சிறப்பு வாய்ந்தது ஆனி உத்திரத்தில் நடைபெறும் திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரையில் நடைபெறும் திருமஞ்சனமும் தான். இவ்விரு நாட்களில் மட்டுமே அதிகாலையில் அபிஷேகம் நடக்கிறது. மற்ற நாட்களில் மாலை நேரத்தில் அபிஷேகம் நடைபெறும். ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று நடக்கும் தரிசனமே ஆனி உத்திரமாகும். ஆனி திருமஞ்சனத்தை மகா அபிஷேகம் என்றும் அழைப்பார்கள். ஆனி மாதம் சஷ்டி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்த இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்நாளில் அனைத்து சிவன் கோவில்களிலும் இருக்கும் நடராஜர் திருமேனிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அந்த நாளில் 30 முக்கோடி தேவர்களும் சிவன் சன்னதியில் எழுந்தருளி நடராஜ பெருமானுக்கு ஆராதனைகள் செய்வதாக ஐதீகம். சிவபெருமானின் பஞ்சசபைகளில் பொற்சபையாகவும் பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தலமாகவும் போற்றப்படுவது சிதம்பரம் நடராஜர் கோவில். இங்கு ஆனி திருமஞ்சன நாளை முன்னிட்டு 10 நாட்கள் திருவிழா நடைபெறும். ஆனி உத்திரத்தில் நடைபெறும் அபிஷேகத்தை கண்ணார கண்டு தரிசித்தால் வாழ்வில் அனைத்து பிணிகளும் தீரும், வறுமை அகலும், செல்வம் சேரும், பிறவி பிணி என்னும் பெருநோய் அகலும் என்று பாடுகின்றன திருமுறைகள். இந்த நாளில் சிவ தரிசனமும் நடராஜர் அபிஷேக தரிசனமும் காண்பது மிகவும் புண்ணியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனி உத்திரத்தில் ஆனந்தம் தரும் நடராஜரை தரிசித்து வாழ்க்கையில் ஆனந்தத்தை அடைய ஆனந்த கூத்தனை வழிபடுவது நல்லது. ஐந்தொழில் தாண்டவங்கள். பொதுவாக ஆனி உத்திரம் என்றதும் நம் நினைவிற்கு வருவது நடராஜரின் ஆனந்த தாண்டவம்தான். உயிர்கள் அனைத்தும் குற்றங்கள் நீங்கி தூய்மை அடைவதற்காகவும் பேரின்பம் பெறுவதற்காகவும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள்தல் ஆகிய 5 செயல்களையும் இறைவன் இடைவிடாமல் செய்து கொண்டிருக்கிறார். இறைவன் நிகழ்த்தும் இந்த 5 செயல்களையும் தாண்டவம் என்றும் நடனம் என்றும் கூத்து என்றும் கூறுவர். ஆடல் வல்லானான நடராஜ பெருமான் வான்வெளியில் நடத்தும் இந்த கூத்துகளை நமது கண்களால் காண முடியாது. இறைவனின் இந்த கூத்துக்களை மக்களும் கண்டு உணரும் வகையில் தத்துவம் அறிந்து அறிஞர்களால் உருவாக்கப்பட்டது நடராஜர் திருவுருவம். அழித்தல், உயிர்களை இளைப்பாறுதல் பொருட்டு அழித்தல் தாண்டவம் நடக்கிறது. இருண்ட நள்ளிரவில் சுடுகாடுகளில் இந்த நடனம் ஆடப்படுவதாக கூறப்படுகிறது. இதனை சம்ஹார தாண்டவம் என்பார்கள். மறைத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய செயல்களினால் உயிர்கள் பிறந்து வாழ்ந்து இறந்து செயல்படுகின்றன.
இவ்வாறு பலமுறை பிறவி எடுத்து இறப்பதனால் உயிர்கள் ஏன் இந்த பிறவி என்று சலிப்படையலாம். அவ்வாறு சலிப்படையாமல் பிறவி எடுப்பதில் மேலும் விருப்பம் கொள்ளும்படி செய்தலே மறைத்தல் ஆகும். இவ்வாறு உலக விஷயங்களில் மேன்மேலும் உயிர்கள் விருப்பம் கொள்வதனால் புதிய வினைகளை செய்து அந்த வினைகளுக்கு ஏற்ப பல பிறவிகளில் பிறந்து வாழ்ந்து இறந்து உழல்கின்றது. இவ்வாறு பிறந்து இறந்து உழல்வதினால் உயிர்களின் மீது படிந்துள்ள மாசானது செயல்படுகிறது. மாசு செயல்படுவதினால் ஆற்றல் குறைகிறது. மாசின் ஆற்றல் குறைய குறைய உயிர்கள் தூய்மை அடைகின்றன. உயிர்கள் பிறவிகளில் கொள்ளும் வினை செயல்களினால் அதன் ஆற்றலை குறைத்து செயலற்று கிடக்க செய்யலாம். இப்படி உயிர்களிடத்தில் படிந்துள்ள மாசுகளை செயலற்று கிடக்க செய்வதற்காகவே திரோபவம் என்னும் மறைத்தல் செயலை இறைவன் மேற்கொள்கிறார். மறைத்தல் செயலை நிகழ்த்துவதற்குரிய திரிபுர தாண்டவம் குற்றாலத்தில் உள்ள சித்திர சபையில் நடைபெறுகிறது. படைத்தல். தாம் செய்த நல்ல செயல்கள் மற்றும் தீய செயல்களுக்கு தகுந்தபடி அந்த பயன்களை அனுபவிப்பதற்காக உயிர்களுக்கு தனு அதாவது உடல், கரணம் அதாவது பொறிகள், புவனம் அதாவது அனுபவிப்பது, போகங்களை அதாவது இன்பத் துன்பங்களை படைத்து அளிக்கிறார் ஈசன். அதாவது உடம்பையும் புலன்களையும் வாழ வேண்டிய இடத்தையும் வாழ்க்கைக்கு வேண்டிய பொருட்களையும் படைத்துக் கொடுக்கிறார். படைத்தல் தொழிலுக்குரிய தாண்டவம் காளிகா தாண்டவம். திருநெல்வேலி தாமிர சபையில் இந்த காளிகா தாண்டவம் நடைபெறுகிறது. ஆனந்த தாண்டவம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய 5 தொழில்களையும் சிவபெருமான் ஒரு சேர செய்யும் இடமாக சிதம்பரம் நடராஜர் ஆலயம் திகழ்கிறது. எனவேதான் இங்கு நடைபெறும் தாண்டவத்தை ஆனந்த தாண்டவம் என்கிறார்கள். நடராஜர் தனது வலது மேல்கரத்தில் உள்ள உடுக்கையினால் படைத்தலையும், கீழுள்ள வலது கரமான அபயத்தினால் காத்தலையும், இடது மேல்கரத்தில் உள்ள அக்னியினால் அழித்தலையும், ஊன்றிய காலினால் மறைத்தலையும், தூக்கிய திருவடியால் அருளலையும் செய்து உயிர்களின் துன்பங்களை நீக்கி ஆனந்தத்தினை அருள்கிறார். காத்தல். ஆன்மா செய்த வினை பயன்களை அனுபவிப்பதற்காக இறைவனால் உண்டாக்கி கொடுக்கப்பட்ட உடல், புலன்கள், உலகம், போக பொருட்கள் ஆகியவற்றை ஆன்மா அனுபவிக்க வேண்டிய காலம் வரையில் நிலைநிறுத்தி வைக்கும் செயல்தான் காத்தல். இறைவனின் காத்தல் தொழிலை குறிப்பது காத்தல் தாண்டவம். இந்த தாண்டவத்தை கௌரி தாண்டவம், லட்சுமி தாண்டவம், சந்தியா தாண்டவம், ரஷா தாண்டவம் என்றும் அழைக்கிறார்கள். மாலை நேரத்தில் ஆடுவதால் சந்தியா தாண்டவம் என்றும், பிரதோஷத்தன்று ஆடுவதால் பிரதோஷ நடனம் என்றும் இதற்கு பெயர். பஞ்ச சபைகளில் மதுரை திருத்தலத்தில் காத்தல் தொழில் நிகழ்வதாக கூறப்படுகிறது. அருளல். உயிர்களில் படிந்து அவற்றை மங்க செய்து கொண்டிருக்கும் குற்றங்களை நீக்கி உயிர்களை தூய தன்மையுள்ளதாக மாற்றி தமது திருவடியில் இறைவனை கூட்டிக் கொள்வது அருளல் செயலாகும். இது தொடர்பானது திருவாலங்காட்டில் நடைபெறும் ஊத்துவ தாண்டவம் ஆகும். நடராஜர் வடிவம். பஞ்சாட்சர வடிவமே நடராஜரின் வடிவமாக பார்க்கப்படுகிறது. உடுக்கை ஏந்திய கை சி, வீசி நிற்கும் கை வா, சடைமுடி யா, மழு ஏந்திய கை நா, முயலகனை மிதித்துள்ள திருவடி மா.